Thamarai T V நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு ரவி டிடிஎஸ் அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம்.
பாஜக அரசாங்கம் மூன்று புதிய குற்றவியல் சட்டத்தை வந்து ஜூலை ஒன்றாம் தேதி முதல் நாடு முழுவதும் வந்து நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. குறிப்பாக தமிழகத்தில் காங்கிரஸ் உட்பட திமுக எல்லா கட்சிகளும் வந்து இதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. முதற்கட்டமாக அந்த மூன்று சட்டத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஃபர்ஸ்ட் தண்டனை அதிகப்படுத்தியிருக்காங்க. அப்போ திமுக ஆட்டோமேட்டிக்காக அதை எதிர்க்க தான் செய்யும். ஏன்னா உள்ளே போகிறவெல்லாம் நாற்பது ஜாமீனுக்கு மேலே வாங்கிட்டு இருந்தா, நாற்பத்தி நாலு ஜாமீன் வாங்கிட்டு இருந்தா அப்புறம் திமுக எப்படி நடத்துறது? தண்டனை எதுக்கு அதிகப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொன்னால், ஒன்று ஒரு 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 தவறினுடைய தீவிரம் ஒரு மனுஷனுக்கு தெரியணும். அவன் போயிட்டு ஜாலியாக வந்துட்டான்னு வச்சுக்கோங்க, அப்புறம் என்ன பிரயோஜனம் இருக்கு? ஒரு பெண்ணை அவமானப்படுத்தினாலோ அல்லது ஒரு பெண்ணை ஏமாற்றினாலோ அல்லது ஒரு பெண் வந்து பத்து வருடமா ஒருத்தனோட தவறான வாழ்க்கை முறையில் வாழ்ந்துட்டு இருக்காங்க, அவங்க வேற ஒரு பொண்ணு வந்துட்ட உடனே இந்த அம்மா கோவம் வந்துடும், என்னை பத்து வருடமாக கற்பழித்தார் அப்படின்வாங்க. உடனே அது ஒரு கேஸாக எடுத்து வச்சுக்கிட்டு அது ஒரு குற்றவியல் சட்டம்னு கொண்டு போவாங்க. இது எல்லாம் இந்த மாதிரி நிறைய முட்டாள்தனத்தெல்லாம் நீக்கிறதுக்கான முயற்சியை இந்த இதில் கரெக்டாக எடுத்திருக்காங்க. ரெண்டாவது ரொம்ப முக்கியம் என்னன்னா, மெக்காலே கொடுத்த ஒரு சட்டத்தை நாம் பின்பற்றணுங்கிற அவசியம் இல்லை. எழுபத்தி ஆறு வருடங்களுக்கு பிறகு, எழுபத்தாறு வருடம் நடந்ததுல எந்த தப்பும் இல்லை, இந்தியாவில் ஒன்றும் பெருசாக எதுவும் கெட்டு போயிடல. அப்போ அந்த திட்டத்தை நான் சரி பண்ணணும், இன்னைக்கு இருக்கக்கூடிய டெக்னாலஜிக்கல் தவறுகளுக்கு ஏற்ற மாதிரி நான் என்னை மாற்றிக்கிடணும், அதெல்லாம் தான் பண்ணியிருக்காங்க. மாற்றும் போது எனக்கு தெரிஞ்சு இது எட்டு மாசத்துக்கு முன்னாடி இந்தியா பாரத்னு ஒரு பிரச்சனை ஜீவோ இதும்போது வந்து ஜி டுவெண்ட்டி போது வந்தது இல்லையா, அந்த சமயத்துல இருந்தே கொண்டு வந்துட்டாங்க, விவாதிச்சுட்டாங்க, பேசியிருக்காங்க. செடக்ஷன் அப்படிங்கிறத வந்து, அதாவது இறையாண்மைக்கு எதிராக பேசுறதுங்கிறது வந்து ஒரு குற்றமாக இருந்தது. ஆனா தப்பிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பிரபாகரனை பற்றி பேசிட்டு கூட வைகோவால எம்பி ஆக முடியும், பிரபாகரன் தான் கடவுள்னு சொல்லிட்டு கூட அவரால் எம்பி ஆக முடியும்னு அந்த செலெக்ஷன்ல இருந்து இப்போ அதை தேச துரோகம்னு கொண்டு வந்திருக்காங்க. தேச துரோகம்னு சொல்லும்போது கதை வேற, இறையாண்மை கதை வேற, தேச துரோகம். ஏன்னா ஆட்சிக்கு எதிராக கருத்து நீங்க சொல்லலாம், அதுல எந்த தப்பும் இல்லை. ஆனால் தேசத்துக்கு எதிராக கருத்து சொன்னா கஷ்டம். சைனா வந்து நம்ம நாட்டை கைப்பற்றுச்சு, பத்து இடத்துல பேர் வச்சிருச்சு அப்படின்னு ராகுல் காந்தி சொன்னா அது தப்பு. ஏன்னா அவர் சொன்னா அதை கேட்கக்கூடிய அளவுக்கு ஒரு லட்சம் ரூபாய்க்காக ஓட்டு போட்ட சில பேர் அங்க இருக்காங்க. பதிமூணு கோடி பேர் அவருக்கு ஓட்டு போட்டிருக்காங்க.
இல்லை, அந்த இடத்துல தான் இங்கே இருக்கிற ஆளும் கட்சியாக இருக்கட்டும் சரி, மற்றவர்கள்லாம் கருத்து சுதந்திரத்தை நரிக்கும் செயலை வந்து பாஜக இப்போ எடுத்திருக்காங்க.
எது கருத்து சுதந்திரம்னு எனக்கு சொல்லுங்க. அண்டங்காக்கான்னு காமராஜை கூப்பிட்டது கருத்து சுதந்திரமா இல்ல கருப்பு சுதந்திரமா?
கருணாநிதி ஐயா பண்ணார். களவாணி அப்படின்னு மோடியை கூப்பிட்டது வந்து கருத்து சுதந்திரமா இல்ல கருப்பு சுதந்திரமா? ஸ்டாலின் ஐயா அதை பண்ணார். உங்க அப்பா வீட்டுக்கு ஆசையா கொடுக்குற அப்படின்னு கவர்னரை பார்த்து துரைமுருகன் கேட்டார். இதெல்லாம் கருத்து சுதந்திரமா? இந்த ஒரு விஷயத்தை எடை போடும்போது எதை வைத்து எடை போடுகிறோம்ங்கிறது முக்கியம். அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த தவறுகளை எல்லாம் இப்படி கொண்டு போறேன். இது வந்து ஒண்ணு. ரெண்டாவது, செடக்ஷனை பத்தி பேசியிருக்காங்க, பெண்களுக்கு எதிரான வன்கொடுமையை பத்தி பேசியிருக்காங்க, பாலியல் வன்கொடுமையை பத்தி பேசியிருக்காங்க. நிறைய விஷயத்துல இன்னைக்கு சோசியல் மீடியா இருக்கக்கூடிய லெவல்ல புரளிகளை பரப்பி விட்டுறாங்க. ஒரு ரூபாய்க்கு இருபத்தி ஒன்பது பைசா தான் இந்தியா வந்து எனக்கு கொடுக்குதுன்னு சொல்லி ரெண்டு அரசாங்கம் பொய் சொல்லியிருக்கு. ரெண்டு அரசாங்கம் ஒரு ரூபாய்க்கு இருபத்தி ஒன்பது பைசா தான் கொடுக்குறாங்கன்னு பொய் சொல்லியிருக்கு. அவங்கள நம்பக்கூடிய மக்கள் வந்து அதை ஏத்து ஏத்துப்பாங்க. இந்த தேசத்துக்கு எதிராக அவங்க திரும்புவாங்க. ஒரு ரூபாய்க்கு இருபத்தி ஒன்பது பைசா தான் கொடுக்குறாங்க. அவங்க எடுத்துக்கிட்டது டைரக்ட் டாக்ஸை. டைரக்ட் டாக்ஸ்ல எனக்கு இருபத்தி ஒன்பது பைசா தான் வருது. இப்போ ஒரு பெரிய மால் நடத்துறீங்க, வெளியில ஒரு பானிபூரி கடை நடக்குது. ஒரு நாளைக்கு எனக்கு வந்து ஒரு ரூபாய்க்கு நூறு ரூபாய் நஷ்டமாகுது அப்படின்னு அல்ல, ஒரு ரூபாய்க்கு நூறு ரூபாய் லாபம் வருதுன்னு நீங்க சொல்றீங்க. எதடா கேட்டா பானிபூரி கடையில வருது. பானிபூரி கடையோட மொத்த வியாபாரம் என்ன? மாலுடைய மொத்த வியாபாரம் என்ன? டைரக்ட் டாக்ஸுங்கிறது இத்துளுண்டு, இன்டைரக்ட் டாக்ஸுங்கிறது தான் பெருசு. இன்டைரக்ட் டாக்ஸ்ல எழுபத்தி ஒரு சதவீதம் உங்ககிட்ட வந்துகிட்டு இருக்கு. அப்படித்தான் நிர்மலா சீதாராமன் வழி நடத்துறாங்க. நாங்கெல்லாம் பொருளாதாரத்தை படிச்சிருக்கோம். நீங்க போய் சொல்றீங்க. அப்ப நான் என்ன பண்ணணும்? அப்போ இந்த மாதிரியான தவறுகளை செய்யக்கூடியவங்களுக்கு என்ன மாதிரியான தண்டனை கொடுக்கணும்? தண்டனை எவ்வளவு நாளைக்கு இருக்கணும்?
இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து நேரடியாக வந்து இந்தியை திணிக்க பார்த்தீங்க. ஆனால் இப்போ அது முடியல. இப்போது மறைமுகமாக சட்டத்தின் மூலயமா வந்து இந்தியை திணிக்க பார்க்குறாங்க மத்திய அரசாங்கம்.
ரேஷன் கடையில அரிசி கொடுக்க நியாயம்தான்.
துரைமுருகன் அவர்கள் பேசுகிறாரு.
துரைமுருகன் ஐயா
எனக்கு அந்த பேரே வாயில நுழையில, சங்கீதா சங்கீதா ஏதோ வச்சிருக்காங்கிறாரு அவர்.
ஆமாம், அவர் ஏங்க அவர் வாயில வேணாம் விட்டுருங்க. ஆஹ் அடிப்படை என்னன்னா, இப்போ அரிசி யார் கொடுக்குறா ரேஷன் கடையில?
மத்திய அரசாங்கம்.
மத்திய அரசு. அவர் என்ன திட்டத்துல கொடுக்குறாரு? ஒரு ஹிந்தி பேர் தானே வச்சிருக்காரு. நீங்க உதயநிதி படத்தையும் உங்க படத்தையும் போட்டு எப்படி கொடுக்குறீங்க? டப்பிங் யார் பண்ணி கொடுத்தா? ஸோ ஒரு விஷயம் நல்ல விஷயம் நடக்கும்போது அங்க மோடி படம் கிடையாது, இந்திய தேசத்தினுடைய படம் கிடையாது, மத்திய அரசாங்கத்தினுடைய படம் கிடையாது. உதயநிதி படமும் ஸ்டாலின் படத்தோடையும் ரேஷன் பொருட்கள் கொடுக்கப்படுது. அதை இந்தி தெரிஞ்சுக்கிட்டு கொடுத்தீங்களா இல்ல தமிழ் பேர் மாத்தி கொடுத்தீங்களா? அந்த மாதிரி எதுவும் இல்லை. நம்மால் நடந்தார் இல்லையா ராகுல் காந்தி, ஒரு நாற்பது கண்டெய்னர்ல வந்து ஃபுல்லா ரெடியா வச்சுட்டு நிறைய பேரோட நடந்தார் இல்லையா ராகுல் காந்தி ஐயா, பாரத் ஜோடோ யாத்திரை. அதுக்கு தமிழ் படுத்தினீங்களா? ஏன் படுத்துனீங்க? எனக்கு ஹிந்தி புரியல, அதனால ராகுல் காந்தி நடக்கக்கூடாது சொல்லியிருக்கலாமே. ஸோ உங்களுக்கு ஹிந்தி புரிஞ்சுதா புரியலங்கிறத பத்தி எவனுக்கு அக்கறை? இந்தியாவில் அதிகம் பேசப்படுகின்ற ஒரு மொழியை மொழியை நாங்க எடுத்துட்டு போறோம். இதுல என்ன தப்பு இருக்கு? மத்திய அரசு உங்களுக்கு சிபிடபிள்யூடியில் நீங்க வேலை செஞ்சிருக்கீங்க, அல்லது மத்திய அரசுல ஏதாவது லோன் வருதுன்னா இந்தியில தான் உங்களுக்கு லெட்டர் வருது. பணம் வருதுன்னும் போது மட்டும் அதை தமிழ் படுத்திக்கிட்டு படிக்கிறதுக்கு உங்களுக்கு தெரியுது.
அதே மாதிரிதான் நீங்க எடுத்துக்கணும். இவங்களுக்கு ஹிந்தி புரியதை பத்தி யார் கவலை?
ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷ் அவரும் சொல்றாரு, நான் வந்து ஐபிசின்னு தான் குறிப்பிடுவேன், இந்த புதிய பேரை வந்து எனக்கு வாயிலே நுழையில, எனக்கு ஹிந்தி தெரியாதுங்கிறார் அவர்.
ஒத்துக்கிறேங்க, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. இப்போ வந்து முன்னெல்லாம் ரமேஷ் சுரேஷ்னு பேர் வச்சிருந்தாங்க. இப்ப பேர் வைக்கிறதே புரிய மாட்டேங்குது. இஸ்தாந்திகா, பிரியங்கா அப்படிலாம் என்னென்னோ பேர்லாம் வைக்கிறாங்க. நாம அதெல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு தான் இருக்கோம். ரமேஷ் சுரேஷ்னு கூப்பிடும்போது முழு பேரை கூப்பிடாம ஏ ரமு இங்க வா அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருந்தோம். இப்ப பிரியங்கானாலும் பிரியான் தான் கூப்பிடுறோம், இல்லைன்னா பிரியான் தான் கூப்பிடுறோம். உங்களுடைய பிரியம், நீங்க கூப்பிடுவது அழைப்பு. என்ன கண்டென்ட், எதை வைத்துக்கொண்டு நாம் பேசுகிறோம். அவர் மூத்த நீதிபதி, கிட்டத்தட்ட எழுபது வருடமா அவர் பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் அவர் பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் பழைய இந்தி பெயரை தான். அவர் வந்து இந்த அந்த ஐபிஎஸ் ஐபிசி செக்ஷன் முன்னூத்தி ரெண்டு நானூத்தி இருபது அப்படின்னு தான் அவருக்கு பழக்கம். திடீர்னு அவரை மாத்த சொன்னா எப்படி மாத்துவாங்க? தப்பு கிடையாது, அவர் பழைய செக்ஷனே பேசிட்டு போட்டோம். ஆனால் நீதிமன்றம் என்ன பண்ணும்? நீதிமன்றம் இப்ப என்ன பண்ணும்? கண்டிப்பா இந்த புதிய சட்டத்தை தான் நீங்க எடுத்துக்க முடியும். அதுல என்ன இருக்கு? சரி, புதிய சட்டம்ங்கிறது என்ன? ஏதாவது ஆஸ்திரேலியால இருந்து புதுசா கொண்டு வந்து சட்டம் போட்டாங்களா? பதினஞ்சு கம்பிக்கு பதிலா இருபது கம்பி இருக்கிற மாதிரி சிறையை கொண்டு வந்துட்டாங்களா? அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. பழைய இதுலேயே எதெல்லாம் வழக்கொழிந்ததோ, எதையெல்லாம் அடுத்தது கொண்டு போகணுமோ அப்படி கொண்டு போனாங்க. மனுஸ்மிருதியில ஆரம்பிச்சு நம்மளுடைய நாட்டுல தண்டனை சட்டங்கள்ங்கிறது தெள்ள தெளிவாக இருந்த ஒன்று. நேருவுக்கு தான் மவுண்ட் பேட்டனை ரொம்ப பிடிக்கும் வேற காரணத்துக்காகங்கிறதுனால அவர் வந்து பிரிட்டிஷ் இதை கொண்டு வந்தாரு. அம்பேத்கர் அதை கொண்டு வந்து முன்னாடி வச்சாரு. இன்னைக்கு நாம அடுத்த நூ இருபத்தைந்து வருடம் இருபத்தி நாலு வருடங்கள்ல நம்ம நூறு நூறாவது இந்தியாக்குள்ள போறோம். அப்ப எனக்குன்னு ஒரு சட்டம் இருக்கு அப்படின்னு உங்ககிட்ட கொண்டு வராங்க. இதுல என்ன தப்பு இருக்கு?
இல்லை, அமித்ஷா அவர்கள் தான் இந்த சட்டத்தை வந்து நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றாரு. மத்திய அரசுக்கு அந்த அதிகாரம் இருக்கு, மாநில அரசாங்கம் மாநில அரசாங்கத்துக்கு அந்த அதிகாரம் இருக்கு. ஏன்னா ஸ்டாலின் அவர்கள் ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் ஒரு குழு அமைச்சிருக்காரு, இந்த சட்டத்தில் என்னென்ன குறைகள் நிறைகள் இருக்கு அப்படின்னு ஆராயறதுக்காக.
கிடையாது. அல்ல, அவர் அவர் ஆராய்ந்து ஸ்டாலின் ஐயாவுக்கு சொல்லுவாரு. ஸ்டாலின் ஐயா அதை கேட்டுட்டு ஓகே தேங்க்யூன்ட்டு அனுப்பி வச்சிருவார். ஏன்னா ஆறுமுகசாமி ஜெயலலிதா அம்மாவுடைய மர்ம கொலை பற்றி இப்போ ஒரு வழக்கு கொடுத்தாரு. மூணு பேரை அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொன்னாரு. அதுல ஒருத்தர் சாராய வியாபாரத்தோட இவங்களோட இருக்கிறவங்க, இன்னொருத்தர் வந்து முந்தானத்தி வரைக்கும் ஒரு இருக்கையில உட்காந்துருந்தாரு. இப்போ போன தேர்தலுக்கு அப்புறம் அவரை நீங்க அமுச்சு விட்டீங்க. அந்த வழக்கும் கமிஷனும் உங்ககிட்ட வந்தது. பால் கமிஷனே உங்களுக்கு வந்து இன்னும் நீங்க செயல்படுத்தல. பால் கமிஷனை கொண்டு வந்து எம்ஜிஆர் முன்னாடி காட்டினாங்க. அதுல இருக்கக்கூடிய ஏதாவது எடுத்து இவங்க செயல்படுத்தினாங்களா? கிடையாது. ஸோ இவங்க எதை வேணாலும் இந்திரா காந்தி அம்மா இருபது அம்ச திட்டம்னு கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய காங்கிரஸ்காரர்கிட்ட போய் அந்த இருபது அம்ச திட்டத்துல ஏதாவது ரெண்டு சொல்லுன்னு சொல்ல சொல்லுங்க. அல்லது சஞ்சய் காந்தி ஐயா ஒரு ஐந்து அம்ச திட்டம்னு கொண்டு வந்தாரு, அதுல ஏதாவது ஒண்ணு ரெண்டை சொல்ல சொல்லுங்க. எதையாவது காட்டிக்கிட்டே இருப்பாங்க, ஒரு போக்குல போய்கிட்டு இருக்குங்கிறது தான் இவங்களுடைய அணுகுமுறையா இருக்கு. அதை பற்றி யாருக்கும் அக்கறை இல்லை.
அப்போ அரசாங்கம் அமைக்கிற குழுவெல்லாம் வந்து மடைமாற்றத்துக்கான வேலையை நம்ம எடுத்துக்கலாம்.
ஆரம்பத்துல இருந்து அப்படியே தானே இருக்கு. கொமிஷ கமிஷன்னாலே ஒமிஷனுங்கிறது தான் இருக்குது. சி அண்ட் ஒமிஷன். கமிஷன்ல சியை தூக்கிட்டீங்கன்னா ஒமிஷன். அப்படித்தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. பார்த்துட்டு அதை செயல்படுத்துறாங்களா, நடைமுறைப்படுத்துறாங்களா?
இஸ்லாத் சகோதரர்கள் முன்னேறணுங்கிறதுக்காக ஒரு மிகப்பெரிய கமிஷன் ரிப்போர்ட்டை வந்து ரெண்டாயிரத்தி ஐந்து ஆறுல மன்மோகன் சிங் ஐயா தான் கொண்டு வந்தாரு, சச்சார் கமிட்டி ரிப்போர்ட்டு. அதுல ஏதாவது ஒண்ணுத்த செயல்படுத்தினாங்களா? இஸ்லாத் சகோதரர்களை வாக்கு எண்ணிக்கை மட்டும் பயன்படுத்துறாங்க. அவங்க எல்லாம் நம்பர் கவுண்ட்ஸ், ஓ நூறு பேர் வந்துட்டாங்களா அந்த பக்கம் போ, ஏ இருநூறு பேர் வந்துட்டாங்களா இந்த பக்கம் போ, இப்படிங்கிற அடிப்படையில தான் அதை கொண்டு போறாங்க. ஸோ உங்களுக்கு வந்து பேர் முக்கியம் அப்படிங்கிறது இல்லை. ஒரு நாயை வளர்க்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்க சுப்பிரமணியன்னு கூப்பிடுங்க, நான் வந்து வேற பேர்ல கூப்பிடுறேன். சோறு வச்சாதான் அது உங்ககிட்ட வரும் வாலாட்டும். ஸோ நீங்க அந்த சட்டத்தை நேர் நிறைவேற்றுவது தான் உங்களுடைய முக்கியமா இருக்கணுமே ஒழிய பேரை பத்தி நீங்க கவலைப்படணும். உங்களுக்கு இந்தியாங்கிற பேரே கூட பிடிக்காம இருக்கலாம், ஹிந்துஸ்தான்ங்கிற பேரே பிடிக்காம இருக்கலாம். அதுக்காக நான் என்னுடைய பாரம்பரியத்தெல்லாம் தொலைச்சிட்டு நிக்க முடியுமா? அடுத்த நூறு வருடத்துல இங்க ஹிந்து மதம்னு ஒண்ணு இல்லவே இல்லைன்னு நீங்க சொல்லுவீங்க, நடுவுல வந்த இடைசர்கள்னு நீங்க சொல்லுவீங்க. அதுக்காக நான் வந்து இன்னாருக்கு பிறந்தேன், இந்த பாரம்பரியத்துல வந்தேன், இந்த கலாச்சாரத்துல வந்தேங்கிறத நான் மறந்துட்டு போயிட முடியுமா? உப்பு சூடு சொரணை இல்லாத சில இந்துக்கள் வேணா அதெல்லாம் மறந்துட்டு போயிருவாங்க. ரோட்ல இருந்து பேர் எடுத்த மாதிரி வெங்கடேசன் ஐயர் தெருன்னு இருந்தது, ஐயரை தூக்கிட்டீங்க. ஆனா ஜேம்ஸ் தெருன்னு அப்படியே வச்சிருக்கீங்க. ஜேம்ஸ்ங்கிறது யாரு? எல்லாருக்கும் தெரிந்த ஒரு ஒண்ணு. ஸோ நீங்க ஊழியம் செய்யறீங்க, ஊழியம் செய்யுங்க, அதை பற்றி எந்த கவலையும் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் உங்ககிட்ட தான் ஆட்சி இருக்கு.
பிஎஸ்பியோட மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்தார். இன்னைக்கு தமிழக முதலமைச்சர் அவங்களுடைய மனைவியை போய் நேரடியாக இல்லத்துக்கு போய் சந்திச்சிருக்காரு. இயக்குனர் ப ரஞ்சித் அவர்கள் ஒரு முக்கியமான குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. தமிழகத்துல தலித்துகளுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகள்லாம் அவர் முன் வச்சிருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க? சட்ட ஒழுங்கு தமிழகத்துல சரியில்லைங்கிறாரு.
இதுக்கு முன்னாடி இல்ல இல்ல என்னை பொறுத்த வரைக்கும் திமுகவோட ஒத்த கருத்து உள்ளவங்க இந்த மாதிரி எதிர்ப்பு கருத்து வைக்கிறதுங்கிறது அவங்க வேற காரணத்துக்காக தான் வைக்கிறாங்க.
அதுல இன்னொன்னுமா அவர் முக்கியமா பதிவு பண்றாரு, திமுக ஆட்சிக்கு வரத்துக்கு முக்கியமான காரணம் தலித்துகளின் வாக்குகள்ங்கிறார்.
இல்ல இப்பதான் சொல்லியிருக்காரு, மூணு வருஷம் கழிச்சு பாவம் சொல்லியிருக்காரு, தப்பு இல்லை. ஆனா நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, தமிழ்நாட்டினுடைய வாக்கு ஹிஸ்டரி எடுத்து பாருங்க. ஓபிசியோடைய வாக்கு எப்போதுமே அதிமுகவுக்கு தான் போகும், என்னைக்குமே அதிமுகவுக்கு தான் போகும். ஜெயலலிதா அம்மா இருந்த வரைக்கும் அதுதான் நடந்தது. ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் கூட அதுதான் நடந்தது. ஸோ இவங்க சொல்ற மாதிரி தலித் வாக்குகள் திமுக பக்கம் இருந்ததே இல்லை. அது எம்ஜிஆருங்கிற காரணத்தினால அதிமுக பக்கம் வந்தது. அதற்கு பிறகும் இவங்களை வந்து ஓபிசி அல்லது தலித் மக்கள் நம்பல. அதுதான் உண்மையான விஷயம். நீங்க பதினேழு தேர்தலை எடுத்து பார்த்தீங்கன்னா அப்படித்தான் தெரியும். ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகுதான் நிறைய மாற்றங்கள் வந்தது. என்னால் இவங்களால காசு கொடுத்து வாங்க முடியுங்கிற ஒரு சூழ்நிலை இருந்தது. முப்பதாயிரம் கோடி ரெண்டு பேர்கிட்ட இருந்ததுன்னா எதை வேணாலும் வாங்க முடியும். அந்த அடிப்படையில இவங்க வந்து சில பேரை கலைச்சாங்க, அதனால சில வாக்குகள் வந்தது. ஆம்ஸ்ட்ராங் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன பண்ணிட்டு இருந்தாருங்கிறது எங்களுக்கு தெரியும். அவர் எந்த அரசியல் பண்ணிட்டு இருந்தாரு, எந்த அளவுக்கு அதை நாகரிகமா பண்ணிட்டு இருந்தாரு எங்களுக்கு தெரியும். ஆனால் நீங்கள் எப்போ அவரை கூப்பிட்டு அவரை வந்து ஒரு ஒரு மேடையில உட்கார வச்சிருக்கீங்க, அல்லது எப்போ அவரை கூப்பிட்டு மதிச்சு ஏதோ ஒண்ணு பேசியிருக்கீங்க? இது வரைக்கும் திமுக ஆம்ஸ்ட்ராங்கோட அந்த பகுஜன் சமாஜ் கட்சியோட ஏதாவது ஒரு இதுக்குள்ள வந்ததாக நீங்க பார்த்திருக்கீங்களா? இல்ல. ஏன்னா திருமாவளவன் தான் உங்களுக்கு போக்கஸ் பண்ணணும்னு நீங்க நினைச்சீங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு நான் பேசுறதெல்லாம் ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு, அதுக்கு முன்னாடி கதையே வேற. அதிமுக பக்கம் தான் வாக்குகள் இருந்தது, திமுக பக்கம் இல்ல. நீங்க வந்து ரிசர்வ்டு தொகுதின்னு எடுத்துக்கிட்டீங்கனால அதிமுகவுக்கு தான் வாக்குகள் வரும், அங்கதான் அவங்க தான் ஜெயிச்சுட்டு இருப்பாங்க, அது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். ஆனால் நீங்க ஆம்ஸ்ட்ராங்க இதுக்கு முன்னாடி எப்ப மதிச்சீங்க? இன்னைக்கு அவரு வெட்டி கொல்லப்பட்டார், எதுக்காக வேணாலும் கொல்லப்பட்டிருக்கட்டும், எந்த காரணத்துக்காக வேணாலும் கொல்லப்பட்டிருக்கட்டும், கண்டிப்பா வந்து உங்ககிட்ட சரண்டர் ஆனவன் ஒரிஜினல் கொலைகாரன் இல்லைங்கிறது எல்லாருக்கும் தெள்ள தெளிவா தெரியும். ஏன்னா ஒரு ஒரிஜினல் கொலைக்காரன் ஒரு நோக்கத்தோட ஒரு வெறியோட தான் எந்த தப்பையும் பண்ணுவான். வெறியோட தப்பு பண்றவன் போய் மாட்டிக்கணும்னு நினைக்க மாட்டான், மாட்டிக்கணும்னு நினைக்கவே மாட்டான். அவன் ஒன்றும் கீழ்வானம் சிவக்கும் ஜெய்சங்கர் இல்லை, கொலை பண்ணிட்டு நான் போய் அரெஸ்ட் ஆயிர அரெஸ்ட் ஆயிரன்னு பேசிக்கிறதுக்கு அவன் ஒன்றும் இல்லை, தப்பிக்க தான் பார்ப்பான். ஆனால் நீங்க ஏதோ ஒரு காரணத்துக்காக வச்சிருக்கீங்க, நல்லது. நீங்கள் போய் ரஞ்சித்தை போய் பார்க்க சொல்றீங்க, திருமாவளவன் ஐயா போய் பார்க்க சொல்றீங்க, எதிர்கருத்து வைங்கன்னு சொல்றீங்க, அதையெல்லாம் பாவம் அவங்க போய் கரெக்டா முறையா செய்யறாங்க. அதைத்தான் அவங்க முறையா செய்யறாங்க. ஏன்னால் அந்த வாக்கு அது எத்தனையோ ஐம்பதாயிரமோ அஞ்சு லட்சமோ தெரியாது, அந்த வாக்குகளை பிடிப்பதற்காக மட்டும்தான் நீங்க வந்து இந்த வேலைகளை செய்றீங்க. ஐயா, எஸ்ஆர்எம்யூன்னு ஒண்ணு இருக்கு, ரயில்வேல யூனியன் இருக்கு. அந்த தலைவருக்கு உங்களுக்கு என்ன வேலை? அவர் யாரு? ட்ரெயின் ஓட்டுறதுக்கு, எல்லா இந்தியாவுல ரயில்வே ஒழுங்கா ஓடுறதுக்கு நல்ல விஷயங்களை செய்ய வேண்டிய ஒரு மனிதர், அவ்வளவுதானே. அவருக்கு அவரை அரசியலுக்கு கொண்டு வந்தீங்கல்ல, அவரோட உடன்பாடு வச்சுக்கிறீங்கல்ல, அவருடைய வாக்குகளை பெறுவதற்கு முயற்சி எடுத்தீங்கல்ல, ஆம்ஸ்ட்ராங்குடைய வாக்குகளை பெறுவதற்கோ அல்லது அவரை மதிப்பதற்கோ நீங்க இது வரைக்கும் என்ன செஞ்சிருக்கீங்க? ஒண்ணும் செய்யல. அப்போ நீங்க இன்னைக்கு அவர் இறந்துட்டாருன்ன உடனே போய் பாக்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். அதுக்காக வருத்தப்படுறீங்க, ரொம்ப சந்தோஷம். அங்க வெட்டி கொல்லப்பட்ட அந்த கொடூரத்தை பாப்பீங்க, அது ரொம்ப சந்தோஷம். இது எல்லாமே நீங்க தான் காரணம்னு ஏதோ ஒரு கட்டத்துல உணர்ந்துட்டீங்கன்னா நல்லது.
ஆனா திமுக செய்தி தொடர்பாளர் சரவணன் அவர்கள் சொல்றாரு, பாஜக தமிழகத்துல வந்து தலித்துகளுக்கு எதிரான கட்சி திமுகன்றதை கட்டமைக்க நீண்ட காலமா முயற்சித்து வராங்க.
நான் தான் சொல்லிட்டேன்ல, பதினேழு தேர்தல உங்களுக்கு வாக்கே வந்ததில்லை. அப்புறம் பிஜேபி தனியா வந்து என்னத்தை உங்களுக்கு கட்டமைக்க போகுது? ஒரு குரங்கு கிட்ட வாழைப்பழத்தை கொடுத்தீங்கன்னா அது சாப்பிடும், அது தெரிஞ்ச விஷயம் தானே. அதுகிட்ட என்ன பாக்கெட் பண்ணி சீல் பண்ணியா கொடுக்க போறீங்க புதுசா? அது ஏற்கனவே தெரிந்த விஷயம், உண்மை, ஒரு தெளிவான உண்மை. அப்போ இதை என்னத்தை கட்டமைக்க போறாங்க? தலித்துக்கு எதிரான குழுங்கிறத எதை வச்சு நிர்ணயிக்க போறாங்க? இது வரைக்கும் தலித்துக்களுக்கு அவங்க செஞ்ச நல்ல விஷயங்கள் என்ன? காசு கொடுத்த விலைக்கு வாங்கினதை தவிர வேற ஏதாவது பண்ணிருக்காங்களா? பண்ணது கிடையாது. ஏன் இத்தனை ஆண்டு காலம் அவர்கிட்ட அந்த வாக்கு வராம இருந்தது? தலித் வாக்குகள் திமுக பக்கம் வராம இருந்தது. இதெல்லாம் புரிஞ்சுக்க வேண்டாமா? அதை பிஜேபி எப்படி போய் திடீர்னு கட்டமைக்கும்? சரி, நாளைக்கு இந்த ஓபிசிஸ் எல்லாம் பிஜேபிக்கு ஓட்டு போட்டுற போறாங்களா? அல்லது அந்த தலித் மக்கள், இன்னைக்கு தமிழ்நாட்டை பத்தி பேசுறேன், இந்தியான்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஓபிசி தான் பிஜேபி பக்கம் ஸ்ட்ராங்கா நிற்கும், எஸ்சி எஸ்டி தான் ஸ்ட்ராங்கா நிற்கும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இங்க தமிழ்நாட்டுல இவங்க வந்து மாத்தி ஓட்டு போட்டுற போறாங்களா? கண்டிப்பா இல்ல. அந்த வாக்குகளை பிரிச்சுக்கிறதுக்காக ஒரு பக்கம் ரஞ்சித் போயிருக்காரு, ஒரு பக்கம் திருமாவளவன் போயிருக்காரு. பிரிச்சுக்கிட்டு என்ன பண்ண போறாங்க? திருப்பி கொண்டு வந்து திமுக கிட்ட தான் கொண்டு வராங்க.
அப்ப ரஞ்சித் அவர்கள் அரசியலுக்காக தான் போயிருக்காரு.
வேற எதுக்கு சார் அவர் போறாரு? அவருடைய அவருடைய வாழ்க்கையில அட்டகத்தி படம் நான் பார்த்திருக்கேன், ரொம்ப நல்லா இருந்தது. மெட்ராஸ் படம் பார்த்திருக்கேன், ரொம்ப நல்லா இருந்தது. கபாலி படத்துல உண்மையிலே ரொம்ப நல்லா இருந்தது. காலால இருந்து அவருடைய இதுவே மாறிடுச்சு. அதுக்கப்புறம் அவர் திரைப்படத்தை இழக்கல, ஃபுல்லா அவர் வந்து தயாரிப்புல தான் இருந்துகிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் ஏதோ நடுவில் ஒரு படம் இயக்குனாருன்னு நினைக்கிறேன், அந்த படம் வந்துதான் வரலையான்னு தெரியல. அவர் சார், அவர் ஒரு திரை திரைத்துறையில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய மனிதர்.
நல்ல படங்களை கொடுத்திருக்காரு. அதோட மேட்டர் முடிஞ்சிருச்சு. அவர் என்னத்தை போய் பெருசா பண்ண போறாரு? அவர் என்னத்தை போய் பெருசா பேச போறாரு?
என் சமூகத்தை ஒருத்தன் வந்து அடிக்க வரான், அதை நாங்கள் திருப்பி எதிர்த்து கேள்வி கேட்டால் எங்களை வந்து வன்முறையாளர்கள் போன்ற இதெல்லாம் எங்களை சித்தரிக்கிறீங்க, ஆதிக்க சமூகம் ஆதிக்க சமூகம் இந்த மாதிரி எல்லாம் எங்களை கட்டமைக்குதுங்கிறார்.
ஏங்க, கருணாநிதி கருணாநிதி ஐயாவுக்கு டாக்டர் பட்டம் கொடுத்த போது ஒரு மாணவன் இறந்தானே, அவன் என்ன ரமேஷ் ஐயங்காரா? அவன் யாரு? மாஞ்சோலையில ஓட ஓட விரட்டப்பட்டாங்களே அவங்கெல்லாம் யாரு? கிருஷ்ண ஐயரும் சேஷாதிரியுமா? இல்லையே. இது கீழ்வெண்மணியில நடந்த குற்றச்சாட்டு நடந்தது, அதுல செத்தவங்க எல்லாம் யாரு? அதுல அடிப்பட்டவங்க எல்லாம் யாரு? ஜேம்ஸா, குரூசிஃபயரா, இல்ல இஸ்மாயிலா? இல்லையே. அப்பயும் தலித்து தான். தொடர்ந்து நடந்துட்டு இருக்கிறது எல்லாமே தலித்துக்கு எதிரான விஷயங்கள் தான் நடந்துகிட்டு இருக்கு. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அன்னைக்கெல்லாம் கத்தாம இன்னைக்கு நீங்க வந்து கத்துறீங்கன்னா அந்த வாக்கு பிரிச்சு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, அவ்வளவுதானே. அதுல என்ன இருக்கு? இப்போ ரெண்டாயிரம் ரூபாய் பதுக்கி வைக்கிறவன் ஏழைகளுக்கெல்லாம் கூப்பிட்டு வச்சு, இது பார் ரெண்டாயிரம் ரூபாய் போய் மாத்திட்டு வா, நீ முந்நூறு ரூபாய் எடுத்துக்க, எனக்கு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் திருப்பி கொடுத்துருன்னு சொல்றான். அந்த வேலையை அந்த ஏழை போய் பண்ணிட்டு வர்றான். எதுக்காக பண்றான்? முந்நூறு ரூபாய்க்காக பண்றான். அந்த மாதிரிதான் இவங்கெல்லாம் திமுக தான் வேலை செய்யறாங்க. அதை வெவ்வேறு விதமாக செய்யறாங்க. அதுல என்ன ஒளிமறைவு வேண்டி கிடக்கு?
நீங்கள் சொன்ன தலித் ஏழுமலையாக இருக்கட்டும், இன்னும் பிற கட்சி தலைவர்கள்லாம் பலர் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. தலித் ஏழுமலை அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறுல நினைக்கிறேன் அப்போ படுகொலை செய்யப்படுறாரு. இன்ன வரைக்கும் அது எதற்காக படுகொலை செய்யப்பட்டாங்கன்ற விவரம் யாருக்குமே தெரியல. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல கே என் நேரு அவர்களுடைய தம்பி படுகொலை அவர் படுகொலை செய்யப்படுறாரு.
ராமஜெயம்,
இன்னும் சிபிசிஐடி விசாரணை போயிட்டு இருக்கு. இப்படி சிபிசிஐடி விசாரிக்கிற கேஸ்ல வந்து இன்னும் எந்த ஒரு விசாரணையும் இறுதி கட்டத்துக்கு வரல. இப்படி இருக்கும் பட்சத்துல சிபிஐ விசாரணை கோருவது இந்த வழக்குல சரின்னு பார்க்குறேன்.
இது பாருங்க, நான் திரும்ப திரும்ப சொல்றேன், சிபிசிஐடி ஐடியா இருந்தாலும் சரி, சிபிஐயா இருந்தாலும் சரி, ஒரு காவல் நிலைய அதிகாரியா இருந்தாலும் சரி, விசாரணையை கொடுத்தீங்கன்னா அவன் பொறுப்பாக தான் செய்வான். இதுல உயர்ந்த தாழ்ந்தங்கிற வேலைக்கே இடம் இல்லை. நீங்கள் வந்து ஒரு நீதிமன்றத்தை அவமானப்படுத்திட்டு ஜெயலலிதா அம்மா முதலமைச்சராக இருக்கிறதுனால இந்த வழக்கு தமிழ்நாட்டில் நடந்ததுன்னா நீதிமன்றம் மாத்தி சொல்லிடும், ஜெயலலிதா அம்மாவை விரோ விரோதம் பண்ணுகின்ற கர்நாடகா மக்கள் கிட்ட இருக்கிற அங்க கோர்ட்ல கொண்டு போனாதான் நல்லதுன்னு நீங்க முட்டாள்தனமா யோசிக்கலாம். நீங்க யோசிக்கலாம். நாம அப்படி யோசிக்கிறதே இல்லை. நீதிமன்றம்னா நீதிமன்றம், சிபிஐனா சிபிஐ, சிபிடபிள்யூடினா சிபிசிஐடி. சிபிசிஐடிக்கு என்ன பண்ணணும்னு தெரியும். நீங்க பொறுப்பா அதுகிட்ட வேலையை கொடுத்துட்டு அதுகிட்ட இருந்து ரிசல்ட்டை ஒழுங்கா வாங்கினீங்கன்னா கண்டிப்பா நல்லதுதான் பண்ணும். எந்த அமைப்பா இருந்தாலும். நான் சிபிஐ அதெல்லாம் சொல், டூ ஜில உங்களை வெளில விட்டதே சிபிஐ தானே. டூ ஜில நீங்க ரெண்டு பேரும் சுத்திட்டு இருக்காங்களே திகார் ஜெயில இல்லாம எதனால சுத்திட்டு இருக்காங்க? சிபிஐ தானே. எனக்கு அந்த விஷயத்துல எந்த ஒரு இதுவும் இல்லை. ஆனா அண்ணாமலை ஐயா ஏன் சொல்றாருன்னா, உனக்கு உள்நோக்கம் இருந்ததுன்னா நீ அதை செய்யக்கூடாது, அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது. இது விசாரணை செய்யக்கூடிய அமைப்புகளா இருக்கிறதுனால அண்ணாமலை ஐயா என்ன சொல்றாரு, இல்லையா அதை நீ சிபிஐ கிட்ட விட்டுரு, ஏன்னா இதுல வேற வேற விதமான மேட்டர் இருக்கு, நீ நாளைக்கு சொந்த பிரச்சனைன்னு சொல்லி பூசி மெழுகிட்டீங்கன்னா தப்பாயிடும். ரிப்போர்ட் கரெக்டா தான் வரும்.
ஆனால் செல்வ பெருந்தகை பாஜகவை தொடர்புபடுத்தி இந்த விவகாரத்தில் பேசுகிறேன்.
ஏங்க அவரு அவர் மட்டுமா பாஜகவோட தொடர்பு படுத்தி பேசினாரு? நம்ம வழக்கமான நம்ம சிவப்புகளுக்கு புகழ் ஆர் எஸ் வி பாரதி அவர் வாழ்க்கையில கரெக்டா பேசினதே அதுதான். மீடியாவை சிவப்பு விளக்குன்னு சொன்னதே அவர் தான். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. கரெக்டா சொன்னார், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா அவர் என்ன சொன்னாரு? அண்ணாமலை தான் வந்து கலந்தே விட்டாரு, கலக்கி கொடுத்தாரு
இல்லை, நான் அந்த ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் நான் சொல்கிறேன்.
இல்லைங்க அப்படின்னு சொன்னாரு. சோ செல்வ பிறந்தவங்க மட்டும் எல்லாத்துக்கும் அண்ணாமலையை சம்பந்தப்படுத்தினா தானே இவங்களுக்கு எல்லாம் பொழப்பே ஓடும். அப்பதானே பத்திரிகையில வரும், இல்லைன்னா பத்திரிகையில எப்படி வரும்? அவர் மட்டும் உண்மையை சொல்லிட்டாருன்னா, ஆம்ஸ்ட்ராங்க்கு எதிராக வேலை செஞ்சது இந்த தலித் அமைப்புகளை சார்ந்த யாரோ ஒருத்தர். போன முறை அந்த வாக்குகள் பிஜேபி பக்கம் போகிறதுக்கு இது ஒரு காரணமா இருந்தது. ஆம்ஸ்ட்ராங் கொஞ்சம் பிஜேபி பக்கம் சாயக்கூடிய வாய்ப்புகள் இருந்துருச்சு. ஏன்னா பிஎஸ்பிக்கும் பிஜேபிக்கும் நல்ல தொடர்பு இருக்கு உத்தரப்பிரதேச பொறுத்த வரைக்கும். அதனால இங்கேயும் வந்து ஏதோ நடந்துருச்சு அப்படிங்கிற எண்ணத்துல இங்க தலித்துகளின் தந்தை பெரியப்பா சித்தப்பான்னு சொல்லிக்கூடிய யாரோ ஒருத்தர் பண்ணிட்டு இருக்கலாமே. தெரியல இல்ல, ஒரு போலீஸ் விசாரணை இவங்க தான் நடக்குது. நீ அண்ணாமலைன்னு சொன்னா என்ன அர்த்தம்? இது நான் ஏன் இதுக்கெல்லாம் மரியாதை கொடுக்கறது இல்லைன்னா, அண்ணாமலை கரெக்டா சொல்றாரு. செல்வ பெருந்தகை என்றால் யாருங்கிறத அண்ணாமலை தெளிவா சொல்றாரு. எனக்கும் அது நல்லா தெரியும். சத்தியபூர்த்தி பவனுக்கு அவர் முதல்ல எப்படி போனாருன்னு தெரியும், பின்னாடி எப்படி போனாருன்னு தெரியும், எதனால போனாருன்னு தெரியும். சோ அவர் கருத்தை நம்ம பேசணுங்கிற அவசியம் இல்லை. அவர் வகிக்கிற பொறுப்புக்கு மரியாதையை கொடுத்துட்டு அப்படியே விட்டுறது தான் நல்லது.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நாளைக்கு வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. திமுக, பாஜக, நாம் தமிழர் கட்சி மூன்று கட்சிகள் வந்து போட்டியிடுறாங்க. கள யாருக்கு சாதகமாக இருக்குன்னு நினைக்கிறேன்?
இடைத்தேர்தல் அப்படிங்கிறது இடைத்தேர்தலா மாறி திருமங்கலத்திலிருந்து நடந்துட்டு இருக்கு. எடைக்கு எடை. உங்களுக்கு இருபதாயிரத்துக்கான மச்சம் இருக்கா, பத்தாயிரத்துக்கான மச்சம் இருக்கா?
அந்த எடையினால தான் நாங்கள் போட்டி போடலன்னு சொல்லியிருக்காங்க அதிமுக.
அது அதி அதிமுக எடுத்த முடிவுக்கான காரணம் ரொம்ப சிம்பிள். அவங்க மூணாவதா வந்திருந்தாங்கன்னா அவருக்கு ரொம்ப அவஸ்தையாயிடும். ஏன்னா ஒரு ஒரு சில பேர் கவுண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பத்து தேர்தலில் தோர்த்த எடப்பாடி, ஒன்பது தேர்தலில் தோ அது கவுண்ட் பண்றதுக்குன்னா ஒரு குழு உட்கார்ந்துருக்காங்க. அவங்க எந்த தேர்தலை சொல்றாங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஜெயலலிதா அம்மா மூணு தேர்தல் தோத்துருக்காங்க, ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி ஒன்பது, மூணு தேர்தல் தோத்துருக்காங்க. அப்படித்தான் கவுண்ட் பண்ணணும். நீங்க சின்ன சின்னதா இடைத்தேர்தல் இந்த தேர்தல் எல்லாம் கவுண்ட் பண்ணிட்டு பேசுறாங்க. இவரும் பார்த்தாரு, எப்படியும் பாமகக்குங்க அங்க ஒரு மரியாதை இருக்கு. விக்கிரவாண்டி கரெக்டா மாத்தி ஓட்டு போடுற கரெக்டா மாத்தி ஓட்டு போடுற ஒரு தொகுதி. தமிழ்நாட்டுல அந்த மாதிரி தொகுதிகள் கிடையாது. கரெக்டா மாத்தி ஓட்டு போடுறதுங்கிறது கிடையவே கிடையாது. அதுவும் தொடர்ந்து அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. விக்கிரவாண்டி அப்படித்தான் ஓட்டு போட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கூட அதிமுக ஓட்டு போட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக ஓட்டு போட்டிருக்கு. திமுக ஓட்டு போடும் போதெல்லாம் ரெண்டு தேர்தலில் பத்தாயிரத்துக்கு கம்மியான வாக்குகள், அதிமுக ஓட்டு போடும் போதெல்லாம் எழுபதாயிரம் அறுபதாயிரத்துக்கான வாக்குகள்னு அது போட்டிருக்கு. ஸோ ஒழுங்கா பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அதிமுகவுடைய வாக்கு சும்மா இருக்காது. அதிமுக காரன் வந்து ஓட்டு போடணும் தான் நினைப்பான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. திமுக காரன் ஓட்டு போடுறதுக்கு காரணங்கள் இருக்கு. நோட்டு வாங்கினா ஓட்டு போடணும், இல்லைன்னா பிடிச்சிருவாங்க, மந்திரிச்சு விட்டுருவாங்க, இல்லைன்னா ஏதாவது சாமியாரை கூப்பிட்டு வந்து வேப்பில அடிச்சிருவாங்கிற பயத்துல பகுத்தறிவு குழு இல்லையா, கட்சி இல்லையா திமுக, அந்த பயத்துல ஒழுக்கமா அந்த ஓட்டு போட்டுருவாங்க. ஆனா அதிமுக அப்படி இல்லை, பொறுப்பாவே ஓட்டு போடுவாங்க. அவங்க யாருக்கு இப்ப ஓட்டு போட போறாங்க? பாமகவுக்கு ஓட்டு போட போறாங்களா அல்லது நாம் தமிழருக்கு ஓட்டு போட போறாங்களா? திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. அது மட்டும் நல்லா தெரிஞ்ச விஷயம். சோ இதுல நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ஒரு தேர்தலினுடைய அவலம் பாருங்க. ஒரு நல்ல எம்எல்ஏ வருவாரு தமிழ்நாட்டுக்கு, நல்ல எம்எல்ஏ வருவாரு, விக்கிரவாண்டியை வளர்த்து விடுவார். இதைத்தான் நானும் நீங்களும் பேசணும். ஆனால் நாம பேசுறது என்னன்னா, அங்க இருக்கக்கூடிய விக்கிரவாண்டியில் ரெண்டு முறை கொடுத்து வைத்த அந்த வாக்காளர்கள், கொடுத்து வைத்தனா என்ன, ஆஹ் நல்ல இடைத்தேர்தல் ரெண்டு முறை வந்தா பெரிய விஷயம் தானே. ஒரு முறை ஜம்ப் பம்பர் அடிக்கிறதே பெரிய விஷயம். எங்க ஊர்ல பாருங்க, ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குது. நம்மளால நல்லா இருக்கிற நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும் நான் போகணும்னு சொல்ல, ஆனா போக மாட்டேங்கிறாரு, இடைத்தேர்தல் வர மாட்டேங்குது. நான் எல்லாம் நான் கஷ்டப்படுறேன். ஆனா அவங்களுக்கு ரெண்டு வாட்டி பம்பர் அடிச்சிருக்கு. ஸோ இந்த வாட்டி என்ன ஆகணும்னா, இப்ப வசந்த் அண்ட் கோ மற்ற எலக்ட்ரானிக்ஸ் கம்பெனிலாம் இருக்கு இல்லையா தமிழ்நாட்டுல, அதெல்லாம் உடனே உற்பத்தியை பெருக்கணும். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபதாயிரம் பேருக்கு மேல எலக்ட்ரானிக்ஸ் பொருள் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மொபைல் மொபைல் நிறுவனங்கள்லாம் தன்னுடைய உற்பத்தியை பெருக்கணும். இல்லைன்னா சப்ளை டிமாண்ட் வந்துடும். அதனால இல்லைன்னா அவங்க சைனா மொபைலை வாங்கிட்டு போயிடுவாங்க. அதனால உற்பத்தியை பெருக்குங்க. இன்னொரு பத்து பதினஞ்சு நாள்ல நல்லது நடந்துரும், விற்பனை நல்லா இருக்கும். ஏன்னா இருபதாயிரம் காசு கொடுக்காம இவங்க வாக்க வாங்க போறது இல்லை. வெக்கங்கட்டு கேவலமான ஒரு வேலையை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்தியாவிலேயே இடைத்தேர்தல் மூலமாக ஆளும் கட்சி மட்டும் ஜெயிக்கிறதுங்கிறது தமிழ்நாட்டுல மட்டும்தான். மற்ற எல்லா இடத்துலையும் எதிர்கட்சி தான் ஜெயிக்கும். இங்க மட்டும்தான் ஆளுங்கட்சி ஜெயிக்கும். இதை விட கேவலமா ஒரு தேர்தலை யாரும் நடத்த முடியாது. விக்கிரவாண்டியில் இருக்கிறவங்களுக்குலாம் வாழ்த்துக்கள். பழைய ஃப்ரிட்ஜெல்லாம் விற்கிறதா இருந்தால் அது ஒரு தனி ட்ரேடு. பழைய ஃப்ரிட்ஜை விற்றுட்டு புது ஃப்ரிட்ஜ் வாங்கலாம், அதன் மூலமா உற்பத்தி பெருகும், சந்தைக்கு நல்ல பொருள்கள் வரும். அதெல்லாம் தயவு செஞ்சு செய்யுங்கன்னு வாழ்த்தலாம். ஆனால் ஒரிஜினலாக பாமகவுக்கு தான் அங்க ஓட்டு வரணும் வரணும். ஈரோடு கிழக்குல என்னாச்சு? எட்டாயிரம் வாக்கு வித்தியாசத்துல தான் போன முறை தோத்தாங்க யுவராஜ் கிட்ட. பட் இடைத்தேர்தலில் கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டாயிரம் வாக்கு வித்தியாசத்துல ஈவிகேஎஸ் ஜெயிச்சு சட்டசபையில வந்து பயங்கரமா ஜோக்லாம் சொல்றாரு. நல்லா இருக்கு, காமெடி காட்சிகளோட நல்லா போகுது. அந்த மாதிரி இப்ப விக்கிரவாண்டியில இருந்து என்ன ஆக போகுது அப்படின்னா, இவங்க எட்டாயிரம் வாக்கு ஒன்பதாயிரம் வாக்குனாலும் கரெக்டா பட்டி அரசியல் நடத்துவாங்க. அமைச்சர்கள்லாம் அங்க போய் உட்காந்துருப்பாங்க. ஆம்ஸ்ட்ராங்கை வெட்டுங்க, இல்லைன்னா அவங்க பக்கத்து வீட்டுக்காரனை வெட்டுங்க, அதை பத்திலாம் கவலை இல்லாமல் அங்கே ஒரு பன்னெண்டு அமைச்சர்கள் உட்காந்துருக்க போறாங்க. பூத் ஸ்லிப்பை பிரித்து வச்சுக்க போறாங்க. கரெக்டாக நூறு பேருக்கு நல்ல படம், நல்ல சாப்பாடு, நல்ல கறி சோறு. எப்படி வர்த்தகம் பெருகுது பாருங்க. எவ்வளோ உணவு தொழிற்சாலை எல்லாம் பெருக போகுது. நல்லா பண்ணி கவனிச்சு ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் வாக்கு வித்தியாசத்துல திமுக ஜெயிக்கும். எழுபதாயிரம் எண்பதாயிரம் வாக்கு வித்தியாசம் ஜெயிச்சுன்னா அதுக்கே ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி ஆயிடும். இன்னும் நான் பணம் கொடுத்ததே அறுபதாயிரம் பேருக்கு தான், ஆனா எண்பதாயிரம் பேர் ஓட்டு போட்டிருக்கேன். இப்படி எல்லாம் கேவலமான ஒரு விஷயம் நடக்க போகுது. வேற எந்த வித்தியாசமும் நடக்க போறது இல்லை. அன்புமணி அங்க ஜெயிச்சு வந்தாரு அப்படின்னு சொன்னால் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். திமுகவுக்கு ஏதோ ஒரு கட்டத்துல என்ன புரியும்னா, தமிழர்கள் விலை போகின்றவர்கள் அல்ல அப்படிங்கிறது புரியும்.